மேஷ ராசி மேஷ லக்னத்து பெண்கள். ஏன்னா இது வரைக்கும் நான் நிறைய இடங்கள்ல வந்து மேஷ ராசி மேஷ லக்னம்னு இருபாலருக்கும் சேர்த்து மொத்தமாக மேஷராசி மேஷ லக்னத்துடைய அவங்களுடைய குணாதிசயங்களை பற்றி பேசியிருக்கேன். பட் முதல் முறையாக மேஷ ராசி மேஷ லக்னத்தை சார்ந்த பெண்கள் அவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்களுடைய அந்த பண்புகள் எப்படி இருக்கும்ன்றத ரொம்ப அவங்க அன்பு காட்டுற விதமே ரகடாக தான் இருக்கும். ஏய் சாப்பிடு அப்படின்வாங்க. ஏ சாப்பிடுங்க அப்படின்றது இல்லை, இதுவும் அன்பு தான். ஆனால் அவங்களுடைய அன்பு ஒரு முரட்டுத்தனமான அன்பாக இருக்கும். அப்போது இவங்க கிட்ட வந்து நீ என்ன இவ்வளோ சத்தமாக பேசுகிற, சத்தம் இல்லை, அவங்க இயல்பே அதுதான், கொஞ்சம் கண்ணீர். மேஷராசி மேஷ லக்னத்து பெண்ணை கட்டுடலான அந்த உடம்பு, ஜிம் பாடி, இல்லை வந்து கட்டுக்கட்டா பணம், எதை காட்டி நீங்கள் மயக்க முடியாது. பணத்தை காட்டி நீ விலைக்கு வாங்க முடியாது. திருமணத்துக்கு முன்பும் ஒரு காதலன் காதலியாவும் அவங்க கிட்ட டிசிப்ளினையும் ஒபீடியன்ஸையும் ஒரு சின்சியாரிட்டி எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் காதலனாக இருந்து கணவனாக மாறும்போது இன்னும் அதிகமான சின்சியாரிட்டியும் இன்னும் அதிகமான அந்த பொறுப்புணர்வையும் தான் எதிர்பார்ப்பாங்க. தவிர உங்களோட அழகு இருக்கு, கட்டுடல் இருக்கு. வணக்கம். Jothidar Yugam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். எத்தனையோ சேனலில் எத்தனையோ தளங்களில் நான் வந்து ஜோதிடம் குறித்து நான் நிறைய பேசியிருக்கேன். பட் இந்த சேனலில் இதான் முதல் முறையாக நான் பேச ஆரம்பிச்சிருக்கேன். தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் பேச போகிறோம். எனக்கு இந்த பொன்னான வாய்ப்பை அளித்த Jothidar Yugam நிறுவனத்தாருக்கு என்னுடைய வணக்கங்கள். இன்று நாம் பெண்கள் சார்ந்து ஒவ்வொரு ராசி பெண்களும் அவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்களுடைய வாழ்க்கை முறை, அவங்களுடைய ப்ளஸ் மைனஸ், அவங்களுடைய அத்தனை விஷயங்களையும் கூராய்வு செய்து ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். முதல்ல நாம் மேஷ ராசி பெண்களுடைய குணாதிசயங்களை பார்ப்போம். தொடர்ந்து அடுத்தடுத்த ராசிகளையும் நம்ம பார்ப்போம். மேஷ ராசி மேஷ லக்னத்து பெண்கள். ஏன்னா இது வரைக்கும் நான் நிறைய இடங்கள்ல வந்து மேஷ ராசி மேஷ லக்னம்னு இருபாலருக்கும் சேர்த்து மொத்தமாக மேஷராசி மேஷ லக்னத்துடைய அவங்களுடைய குணாதிசயங்களை பற்றி பேசியிருக்கேன். பட் முதல் முறையாக மேஷ ராசி மேஷ லக்னத்தை சார்ந்த பெண்கள் அவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்களுடைய அந்த பண்புகள் எப்படி இருக்கும்ன்றத ரொம்ப விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் 90% மேலே மேஷராசி மேஷ லக்னத்து பெண்களுக்கு பொருந்தி போகும். அது எப்படின்னா, இவர்கள் இந்த மேஷராசி மேஷ லக்னத்து பெண்கள் ஆணுக்கு ஆண், பெண்ணுக்கு பெண். அப்போ நீங்க இயல்பா ஒரு மேஷராசி மேஷ லக்னத்து பெண் குழந்தையிலிருந்து ஒரு முதியவர் வரைக்கும் பெண்கள்ல இந்த குணாதிசயத்தை நீங்க பார்க்க முடியும். ரொம்ப ஆளுமை நிறைந்த ஒரு பெண்மணியா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இது ஆண் செய்யற வேலை, இது பெண் செய்யற வேலை, இது ஆணால் மட்டும்தான் செய்ய முடியும், இது பெண்ணாக நம்மளால செய்ய முடியாது அப்படிங்கிற எண்ணமே இருக்காது.
என்ன வேணால் பண்ணலாம், என்ன செய்யணும், நம்ம ஜெயிக்கணும், நாம் எப்படியாவது வந்து வாழ்ந்தே ஆகணும். நமக்கு வந்து நேர்மை தான் நம்மளோட அடையாளம். ஏன்னா நான் பொதுவாக சொல்வேன் எப்போவுமே, மேஷராசி மேஷ லக்னத்துக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நேர்மை தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிம்மாசனமாக இருக்கும். அதில் பெண்களுக்கு ரொம்ப உச்சமாக இருக்கும். நேர்மையான, ஆளுமையான, கம்பீரமான ஒரு பெண்ணாகத்தான் அந்த மேஷராசி மேஷ லக்னத்து பெண்கள் இருப்பாங்க. அப்போ அவர்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து ஒரு நளினத்தையோ ஒரு அடக்க ஒடுக்கத்தையோ எதிர்பார்க்கறது வந்து அதை விட அவங்கக்கிட்ட ஆளுமை பண்பு தான் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். சொல்லப்போனால் இந்த நளினமோ பெண் தன்மையோ இல்லை அடக்க ஒடுக்கமோ இல்லை அடங்கி போகிறது பொறுத்து போகிறது இதெல்லாம் அவங்கக்கிட்ட இருக்காது. உச்சபட்ச நேர்மை இருக்கும். அப்போ நேர்மை இருக்கும் இடத்தில், உண்மை இருக்கும் இடத்தில் கோபமும் இருக்கும். சற்றுன்னு கோபப்பட்டுருவாங்க, ரொம்ப ரகடாக பிஹேவ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த அந்த கரடு முரடான அந்த பிஹேவியருக்குள்ளதான் ஒரு அழகான மனமும் இருக்கும். அதாவது நிறைய பேருடைய மனசுக்குள்ள வஞ்சம் இருக்கும், ஆனால் அவங்க பேசுகிற வார்த்தைகளில் தேன் தடவி ஹனி கோட்டட் வேர்ட்ஸ் பேசுவாங்க. இங்கே அப்படியே ஆப்போசிட். இந்த பெண்கள் கொஞ்சம் அடாவடியாக பேசுகிற மாதிரி தெரியும், ஆனால் உள்ளுக்குள்ள குழந்தை அன்பு, அன்பை அவங்க அவங்க அன்பை காட்டுற விதமே ரகடாக தான் இருக்கும். ஏய் சாப்பிடு அப்படின்வாங்க. ஏ சாப்பிடுங்க அப்படின்றது இல்லை, இதுவும் அன்பு தான். ஆனால் அவங்களோட அன்பு ஒரு முரட்டுத்தனமான அன்பாக இருக்கும். அப்போது இவங்க கிட்ட வந்து நீ என்ன இவ்வளோ சத்தமாக பேசுகிற, சத்தம் இல்லை, அவங்க இயல்பே அதுதான், கொஞ்சம் கண்ணீர்னு பேசுறது. ஆண்களோட ரொம்ப சகஜமாக பழகுவாங்க. அது நீங்கள் வந்து உங்கள் மற்றவர்கள் பார்வைக்கு என்ன இந்த பொண்ணு வந்து எல்லா ஆண்கள்ட்டையும் போய் பேசுகிறா, சகஜமாக பழகிறா, ஆணுக்கு நிகராக வந்து எல்லாத்தையும் செய்கிறா அப்படின்னு நீங்கள் அவங்கள வந்து அந்த கோணத்தில் பார்க்கவே கூடாது. அப்போது அவங்க வந்து என்ன நீ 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 ஒரு ஜெண்டர், நான் ஒரு ஜெண்டர், என்ன வா அவ ஜிம்முக்கு போறியா, வா ஜிம்முக்கு போகிறேன், பைக் ரேஸ் போகலாமா, போகலாம். எனக்கு தெரிந்த மேஷராசி மேஷ லக்ன பெண் ஒருத்தாங்க, வீக்கெண்ட் ஆயிடுச்சுன்னா அவங்க இங்கேருந்து பைக்கில் புல்லட்டில் பாண்டிச்சேரி போயிட்டு அன்னைக்கு ஈவினிங்கே திருப்பி சென்னைக்கு வந்துடுவாங்க. இது நான் கண்ட உண்மை. எத்தனையோ மேஷராசி மேஷ லக்ன பெண்கள் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தோடைய தூணாக இருக்கிறாங்க. கணவர் வந்து சரியில்லைன்னா கூட பரவாயில்ல, நாம கட்டி இழுத்துடலாம், குழந்தைங்களையும் நம்ம கவனிச்சிடலாம், குடும்பத்தையும் கவனிச்சிடலாம், மாமனார் மாமியாரும் கவனிச்சிடலாம், கொழுந்தனார் நாத்தனார் யாரா இருந்தாலும் ஓகே, உனக்கு என்ன வேணும், நான் வர்றேன், நான் ஹெல்ப் பண்றேன், என்னால் முடியும், நீ கவலைப்படாத அப்படின்னு உற்றார் உறவினருக்கும் அந்த குடும்பத்துக்குமே வந்து உறுதுணையா இருக்காங்க. இங்க ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. மாமியார் இப்ப இவங்க வந்து ஒரு மருமகளாக ஒரு வீட்டுக்கு போறாங்க அப்படின்றப்போ தன்னுடைய மகனை விட இந்த பொண்ணு ஆளுமையா இருக்கு அப்படின்றத ஒரு சக பெண்ணா அந்த மாமியார் கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்ச பிறகு இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு டக் ஆஃப் வார் வரும். எப்படின்னா, இந்த மேஷராசி பொண்ணு ஒரு மாமியாரா உங்களுக்கு நான் எல்லாமே, ஒரு மருமகனா நான் உங்களுக்கு வந்து நான் வந்து மதிப்பு தர்றேன், உங்களை பார்த்துக்கிறேன் எல்லாமே, நான் அன்புக்கு தான் அடிமை, என்ன அடிமைப்படுத்தணும்னு நினைக்காதீங்க, அது ஒருபோதும் நடக்காது அப்படிங்கிறத வாய்மொழியாகவும் சொல்லிடுவாங்க, தன்னுடைய செயல்லையும் காட்டிடுவாங்க.
அப்போ ஒரு மேஷராசி மேஷ லக்ன பொண்ணுக்கு ஒரு நல்ல மாமியார் அமையிறதுங்கிறது ஒரு சவால் தான். ஏன்னா எந்த ஒரு மாமியாரும் வந்து மருமகன் வந்து அடக்க ஒடுக்கமாக இருக்கணும், வீட்டோட இருக்கணும் அப்படின்னு. பட் இவங்களால அப்படி இருக்க முடியாது. பேப்பர் போடுற பையனை தன் தம்பி போல பாவிப்பாங்க. டேய் என்னடா என்ன பண்ற, படிக்கிறியா அப்படின்வாங்க. காஃபி போட்டிருக்கேன் உனக்கு போட்டு வரட்டுமா அப்படின்னு நிற்க வச்சு பேசுவாங்க. அப்போ இவ வந்து என்ன பேப்பர் போடுறவன்ட்ட பேசுறா, பால்காரன்ட்ட பேசுறா, கிடையாது. ஒரு ஆண் ஆணிடம் பேசுவார் இல்லையா, அது போலதான் இவங்க தன் வீட்டுக்கு வர்றவங்க எல்லாருமே உபசரிக்கணும், அவங்களுக்கு வேணுங்கிற செய்யணும். ஒரு ஆளுமை இருக்கும், ஒரு வள்ளல் குணம் இருக்கும், ஒரு தாராள குணம் இருக்கும். யாரா இருந்தாலும் வாங்க உள்ள, ஒரு மழைக்கு ஒதுங்கிய நபரை கூட உள்ள கூப்பிட்டு வச்சு டீ கொடுத்து பேசி, யார் நீங்க, மழை மழை விட்டதும் போலாம் இருங்க அப்படின்னு உபசரிக்கக்கூடிய பண்பு எல்லாமே இந்த மேசராசி மேசலக்கணத்துல இருக்கும். நான் எழுதி தர்றேன், இந்த மேசராசி மேசலக்கணத்தை ஆட்களோட பெண்களுடைய பக்கத்து வீடு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மேல கோபமா இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய நடவடிக்கைகள் பார்க்கும்போது ச்சே, ஒரு பொம்பளையா இருந்துட்டு இவ்வளோ கம்பீரமா இருக்காளே அப்படின்னு இயல்பாவே அவங்களுக்கு ஒரு பொறாமை வந்து சண்டையா மாறும். இவங்க எப்படின்னா ஃபயர் பிராண்ட், நெத்திக்கு நெத்தி நேருக்கு நேர் பேசுவாங்க. என்ன உனக்கு என்ன வேணும், என்ன பிரச்சனை, நான் உனக்கு என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டுருவாங்க. அப்ப ஒரு மேஷராசி மேஷ லக்னத்தோடைய அந்த ஆளுமை குணத்தையும் அந்த இறக்கை குணத்தையும் அந்த இறக்க குணத்தையும் இந்த ஈகை பண்பையும் நீங்க வந்து அதை தரிசிக்கணும். ச்சே, இவங்க எவ்வளவு இறக்க குணமா இருக்கிறாங்க, பார்க்க தான் கரடு முரடு, ஆனா உள்ள ஃபுல்லா அவங்க வந்து ஒரு பூ போலங்க அப்படின்ற அந்த குணத்தை தான் நீங்க தரிசிக்கணும். மற்ற ஒரு சராசரியா ஒரு பெண்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வெக்கம் நளினம் அதையெல்லாம் வந்து நீங்க இவங்க கிட்ட போட்டு நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. மேஷராசி மேஷலக்ன பெண்கள்கிட்ட நீங்க குடும்ப பொறுப்பை கொடுத்து பாருங்களேன், அவ்வளோ அழகா அந்த பொறுப்பை வந்து தூக்கி சுமப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த பொறுப்புகள் பிடிக்கும். ஒரு ஆணுக்கு நீங்க பொறுப்பை கொடுத்து செய்யும் போது என்ன ஒரு பெர்ஃபெக்ஷன் இருக்குமோ அதை விட மிக பிரமாதமா அந்த பொறுப்பை செஞ்சு அந்த குடும்பத்தை காப்பாற்றிடுவாங்க. ஒரு ஃபங்க்ஷனோ ஒரு ப்ரோக்ராம் ஒரு மேஷராசி மேஷலக்ன பெண்கிட்ட கொடுங்க, மா இந்த இதுக்கு நீ தான் பொறுப்பு, இந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்துங்களேன். ஒரு மேஷராசி மேஷலக்ன பெண்கிட்ட நான் உன்னதான் நம்பியிருக்கோம், நீ தான் அதுக்கு பொறுப்பு, இந்த ஃபங்க்ஷனை எடுத்து நடத்த உன் பொறுப்பு அப்படின்னு மட்டும் அந்த மேஷராசி மேஷலக்ன பெண்கிட்ட கொடுத்து பாருங்க. எந்த வயதாக வேணா இருக்கட்டும், என்கிட்ட பொறுப்பு கொடுத்தீங்க, என்னையா நம்புறீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னை விட வயது குறைந்தவங்க, தன்னோட வயதுல மூத்தவங்க, ஆண், ஒரு வயதானவங்க, ஒரு குழந்தை, எல்லாரையும் எப்படி ட்ரீட் பண்ணணுமோ அப்படி ட்ரீட் பண்ணி யார் யார்கிட்ட என்ன வேலை வாங்கணுமோ வேலை வாங்கி அந்த ப்ரோக்ராமை இழுத்து சேர்த்து அப்படியே அதை கரெக்டாக டயத்துக்கு வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த ப்ரோக்ராமை சக்ஸஸ் பண்ணுற வல்லமை எல்லாமே அந்த பெண்களுக்கு, அந்த மேஷராசி மேஷலக்ன பெண்களுக்கு இருக்கும். நீங்க தான் மேஷராசி மேஷலக்ன பெண்ணுடைய அந்த ஆளுமையை இனம் கண்டு அவங்களுக்கு அந்த பொறுப்பு கொடுத்து அவங்களுடைய அந்த போல்டான அந்த நடவடிக்கைகளில் நீங்கள் வெற்றி காணணும். ஸோ மேஷராசி பெண்ணுக்கு, மேஷ லக்ன பெண்ணுக்கு கரண்டி எடுக்கவும் தெரியும், கராத்தே செய்யவும் தெரியும். ஒரு மேஷராசி மேஷ லக்னத்து பெண்ணை கட்டுடலான அந்த உடம்பு, ஜிம் பாடி, இல்லை வந்து கட்டுக்கட்டா பணம், எதை காட்டி நீங்கள் மயக்க முடியாது.
பணத்தை காட்டி நீ என்னை விலைக்கு வாங்க முடியாது, எனக்கு பணம் தேவைதான், ஆனால் பணம் என்னை விலை பேச முடியாது அப்படிங்கிறது உறுதியாக இருப்பாங்க. இந்த காதல் அப்படிங்கிற விஷயத்துல அவங்க எதிர்பார்க்கிறது வெறும் ஒரு பிசிக்கல் நீடு இல்லை, அந்த கவர்ச்சி இல்லை, அந்த ஒரு ஈர்ப்பு இல்லை. இவங்க ரொம்ப பேலன்ஸ்டான மைண்ட் உள்ளவங்க. எதிர்காலத்தை பற்றின தாட் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்போது இப்போ ஒரு ஆண் வந்து தனக்கு ப்ரப்போஸ் பண்ணுறாங்க, இல்லை ஒரு ஆணை பிடிச்சிருக்கு அப்படின்னா எதன் அடிப்படையில் பிடிக்கும்? அவங்ககிட்ட ஒரு சின்சியாரிட்டியும் அவங்ககிட்ட ஒரு நேர்மையும் ஒழுக்கத்தையும் அடுத்த கட்ட லைஃபுக்கு இல்லை இந்த தாம்பத்திய வாழ்க்கையில் நம்ம கூட லைஃப் லாங் ட்ராவல் பண்ணிடுவானா, நம்மளோட குழந்தை, நம்மளோட எதிர்காலம், நம்மளோட கெரியர் எல்லாத்துக்கும் கூட ஒரு துணையாக வந்து நிற்பானா, உறுதுணையாக இருப்பானா அப்படிங்கிறத அவங்க பார்ப்பாங்களே தவிர நீங்கள் அவங்கள கவர்வதற்கு குட்டிக்கரணம்லாம் போட தேவையே இல்லை. நீங்கள் ஒரு நேர்மையான மனிதராக இருந்தாலே ஒரு மேஷராசி மேஷலக்கண பெண்ணுக்கு உங்களை பிடிச்சிரும். அப்புறம் திருமணத்துக்கு முன்பும் ஒரு காதலன் காதலியாவும் அவங்க உங்ககிட்ட டிசிப்ளினையும் ஒபீடியன்ஸையும் ஒரு சின்சியாரிட்டி எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் காதலனாக இருந்து கணவனாக மாறும்போது இன்னும் அதிகமான சின்சியாரிட்டியும் இன்னும் அதிகமான அந்த பொறுப்புணர்வையும் தான் எதிர்பார்ப்பாங்க தவிர உங்கள்கிட்ட அழகு இருக்கு, கட்டுடல் இருக்கு, ஜிம் பாடி, உங்கள்கிட்ட கட்டுக்கட்ட பணம் இருக்கு, எல்லாம் இருந்து உங்ககிட்ட சின்சியாரிட்டியோ ஒரு பெர்ஃபெக்ஷனோ ஒரு ஒழுக்கமோ இல்லைன்னா they'll definite going to hate you. ரெண்டாவது வந்து அப்படி ஒரு வேளை தனக்கு அமைந்த கணவர் சரியா இல்லை அப்படின்னா கூட சோர்ந்து போக மாட்டாங்க. நீங்க அவங்கள வந்து அதை காட்டி நீங்க அவங்கள வந்து டிகிரேட் பண்ணிட முடியாது, அவங்களை டிஸ் பண்ண முடியாது. நீங்க she will be ready for everything. Okay, கணவன் அமையலையா, ஓகே, நோ don't worry, நான் இந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்துறேன், குழந்தைகளை நான் பார்த்துக்கிறேன், அவங்களோட படிப்பு, அவங்களோட கெரியர், அவங்களுடைய அத்தனை அத்தனை எதிர்காலத்துக்கு நானே பொறுப்பு, இது நான் உருவாக்கிய சாம்ராஜ்யம் இறங்கிடுவாங்க. அந்த பொண்ணோடைய வீரியத்தை, அந்த பொண்ணோடைய வேகத்துக்கு யாராலும் ஈடு கொடுக்கவே முடியாது. ஸோ எல்லா வல்லமையும் பொருந்திய இந்த மேஷராசி மேஷ லக்ன பெண்களை போற்றி அவங்கள புகழ்ந்து அவங்களுடைய அத்தனை அத்தனை நல்ல விஷயங்களையும் நீங்கள் தரிசிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.